மிக மிக முக்கியமான ஒரு செய்தி, மோடி எங்களை மீறி போய்விட்ட காரணத்தினால் மோடியை காப்பாற்றுகிற கூட்டணி கட்சிகளை ஒவ்வொன்றாக உடைக்கிறோம் என்கிற இடத்திற்கு RSS வந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு மிக முக்கியமான செய்தியாக, நகர்வாக, அரசியல் திருப்பமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு மோடி வந்து RSS எதையுமே கேட்கறது இல்லைங்கிறத, அது ஒரு RSS தலைவர் மோகன் பகவத்தோ அல்லது மற்ற இன்டலெக்சுவல் RSSோடு தொடர்புடைய சுப்பிரமணிய சாமியில தொடங்கி பலரும் இருக்கிறாங்க. இவங்களுடைய புலம்பல் என்பது ஒரு பக்கம் இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி மோடி இவங்களை மதிக்காததுக்கு காரணம் அவர் ஆட்சியில் இருப்பது, ஆட்சி அதிகாரத்தில் இருப்பது. இந்த ஆட்சி அதிகாரத்துக்கு இருப்பதற்கான மெயின் பவர் சப்ளைவே நம்ம கட் பண்ணிட்டோம்னா என்ன பண்ணுவாங்க என்கிற இடத்திற்கு இன்றைக்கு மோடி RSS வந்திருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதுல ரொம்ப முக்கியமாக மகாராஷ்டிராவிலிருந்து தங்களுடைய வேலையை RSS தொடங்கி இருக்கிறது. மகாராஷ்டிராவிலிருந்து மோடிக்கான கூட்டணி கட்சிகளை காலி செய்வது அப்படின்னா அங்க கிட்டத்தட்ட ஒரு 9 பேர் காலியாவதற்கான, 9 எம்பிக்களுடைய ஆதரவை காலி செய்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதுல ஒரு கட்சி ஏற்கனவே கேபினெட் அந்தஸ்து கொடுக்கலன்னுட்டு நாங்கள் அமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்க மாட்டோம் நிறுத்தி, இன்னொரு கட்சியில் ஒரு MOS ஏற்றிருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். என்ன நடக்கிறது மகாராஷ்டிராவில்? மோடியை வீழ்த்துவதற்காக கூட்டணி கட்சிகளை நெருங்கி இருக்கிறதா RSS என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடிக்கு எதிராக RSS தலைவர்கள் தொடர்ந்து ஒவ்வொருவராக குற்றம் சாட்ட தொடங்கி இருக்கிறார்கள், வெளியில வந்திருக்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் ஒருத்தர் சொல்றாரு, மோடிக்கு தாங்கிற ஆணவம், ஆணவத்தினால அழிஞ்சவங்க தான். நம்ம தமிழ் படத்துல எல்லாம் இல்ல சீரியல் எல்லாம் அந்த பஞ்ச் டைலாக் இருக்கும் இல்லையா, இராணுவத்தில் அழிஞ்சவங்களை விட ஆணவத்தில் அழிஞ்சவங்க தான் அதிகங்கிற மாதிரி. அப்படி ஆணவத்தினாலதான் இவர்கள் இன்னைக்கு ராமர் இவர் 240 சீட்ல இவங்களை வச்சிருக்கிறாங்க, இல்லைன்னா இவங்க ஆட்சியை பிடிச்சிருக்கலாம் அப்படின்னுட்டு ஒரு அது சாபமா இல்லை எந்த அளவுக்கு மண்ணவாரி தூத்துறாங்களான்னு தெரியாத அளவுக்கான ஒரு பேச்சை நம்ம பார்த்தோம். RSS தலைவர்கள் ஆக்சுவலாக நமக்கு யாருன்னே தெரியாது. மோகன் பகவத் மாதிரி நாளைக்கு அந்த இடத்துக்கு வர ஒருத்தர் மட்டும்தான் தெரியுமே தவிர எந்தெந்த ஊர்ல யாரு பொறுப்பாளர் என்ன ஏதுங்கிறதெல்லாம் தெரியாது. திடீர்னு பார்த்தா மூத்த தலைவருங்கிறாங்க, முதன்மை தலைவருங்கிறாங்க. அவங்க அந்த அளவுக்கு ஒரு ரகசியமாகத்தான் இயங்குவாங்கங்கிறது தனி செய்தி. அவர் இப்போ இப்படி சொல்லிட்டாரா, அடுத்த கட்டமாக RSS பார்த்தது, நீங்க ஏன் நாங்கள் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறீங்க, பிஎம்மா இருக்கிறீங்க, பிஎம்மா உங்களால தனியா இருக்க முடியுமா? பிஜேபிக்கு இருக்க 240 சீட்டு முடியாது, 32 பேரினுடைய ஆதரவாச்சு குறைஞ்சபட்சம் வேணும், அந்த 32 பேர் இருக்கிறதுனால தானே நீங்க இருக்கீங்க என்பதாகத்தான் அந்த நகர்வு. நம்ம அதை பிரிண்ட்ல ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்க்குறோம். அன்னெசரி டைஅப், இவங்களோட கூட்டணிக்கு சேர்ந்து நம்ம இழந்தது தான் ஜாஸ்தி அப்படிங்கிற வகையில் தேவையில்லாத ஒரு கூட்டணி அப்படின்னு போட்டு organiser piece brings up NCP BJP cadre dynamics. அதாவது தேசியவாத காங்கிரஸும் அதே போல பாஜகவுக்கும் இடையிலான கூட்டணி என்பது எந்த அளவுக்கு ரெண்டு கட்சிக்குள்ளேயும் பெரிய பகைமையை வளர்த்திருக்கிறது, கட்சியினுடைய காரியகர்த்தாக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னுட்டு கொண்டு வருவதைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். இதில் பார்க்குறோம், RSS Ratan Sharda அப்படின்னு சொல்லக்கூடியவர், அவர் தான் திரும்ப திரும்ப நிறைய கட்டுரைகளை தொடர்ந்து எழுதிட்டு இருக்கிறாரு. ஆர்கனைசர் இதழில் அவர் அதை எழுதியிருக்கிறார். ஒரு விஷயம் பாருங்க, என்சிபியினுடைய minister Chhagan Bhujbal vehemently denies any likelihood of alliance playing role in BJP's poor performance in the state அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இப்போ என்னன்னா, ஆர்கனைசருங்கிறது RSS அதிகாரப்பூர்வ ஏடு. திமுகவுக்கு எப்படி முரசொல்லியோ நமது அம்மா நமது எம்ஜிஆர் இப்படியெல்லாம் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள்ட்ட ஒன்று இருக்கு, எடப்பாடி அவர்கள்ட்ட இப்படி ஒரு விஷயம் இருக்கு, இப்படியெல்லாம் அவரவர்கள் கட்சிக்குன்னு ஒரு பத்திரிக்கை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி RSSக்கானது ஆர்கனைசர். இந்த ஆர்கனைசர் அப்படிங்கிறதுல வந்திருக்கக்கூடிய விஷயம்தான் நேரடியாக மகாராஷ்டிராவில் இன்றைக்கு பாஜக இழந்திருக்கிறது, களத்தை இழந்திருக்கிறது என்று சொன்னால், கட்சியினுடைய அதிகாரம் பலம் குறைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த பொருந்தா கூட்டணி. யார் கூட? குறிப்பாக தேசியவாத காங்கிரஸ் அஜித் பவார் கூட அப்படிங்கிறத அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இல் அட்வைஸ், இவங்களை உள்ள கொண்டு வந்ததே நாங்கள் யாரு சொல்லியும் கேட்காம தவறான ஆலோசனைகளை வச்சு அவரை கூப்பிட்டுட்டு வந்து உள்ள சேர்த்தது தான் இன்னைக்கு எல்லா வினைக்கும் காரணம். மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய 48 சீட்டுகளில் கிட்டத்தட்ட 19 சீட்டு, 19 to 17 to 19 சீட்டு தான் அவங்க ஜெயிச்சிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா அதில் எந்த எம்பி இங்கேருந்து அந்த பக்கம் ஓடுவாங்கன்னு நமக்கு தெரியாது. அங்கே கிட்டத்தட்ட ஒரு 30 சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 31 சீட்டு இந்தியா கூட்டணி அவங்களுடைய சார்புக்கு தான் போயிருக்கிறது. அப்போ இந்த இடம் ரொம்ப கவனிக்கத்தக்கது. இதுக்கு முன்னாடி நம்ம இந்த அஜித் பவாரினுடைய ஒரு ஃப்ளாஷ்பேக்கை நம்ம பார்ப்போம். மகாராஷ்டிராவில் கடந்த ஆண்டு கிடையாது, இப்போ நமக்கு எப்பயுமே இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்தது, அடுத்து ஒரு 6 மாதங்களுக்குள்ளாக தேர்தல் நடக்கும். அப்படி 2019 மகாராஷ்டிராவில் எலெக்ஷன் நடக்குது, யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்கல, மிகப்பெரிய கட்சியாக பாஜக வருகிறது. அதற்கு பிறகு இந்த 4.5 ஆண்டுகளில் இது வரைக்கும் அங்கே 3 கவர்மெண்ட் இருந்திருக்கிறது. முதல்ல தேவேந்திர ஃபட்னாவிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதலமைச்சராக இருந்தார், 3 நாள் 4 நாள் இருந்தார். அதற்கு பிறகு அவரால் பெரும்பான்மை நிரூபிக்க முடியல, அவர் ராஜினாமா பண்றாரு. அது நடுவில் பிரசிடென்ட் ரூல் இருக்கு. அதுக்கு பிறகு உத்தவ் தாக்கரே முதலமைச்சராகிறார். அதுக்கு முன்னாடியே உத்தவ் தாக்கரே ஒரு முறை இருந்தார். ஸோ உத்தவ் தாக்கரேனுடைய கூட்டணியை உடச்சி காலி பண்ணி திரும்ப ஏக்நாத் ஷிண்டேவை முதலமைச்சராகிறது பாஜக. இதுல 3 கவர்மெண்ட் இருந்தது இல்லையா, அந்த 3லையும் முதலமைச்சராக யார் வேணாலும் இருந்துட்டு போறாங்க. அதாவது தேவேந்திர ஃபட்னாவிஸனுடைய கவர்மெண்ட், இது வந்து ஒரு எலெக்ஷன் நடந்து 3 சிஎம் வந்துட்டாங்க இது வரைக்கும் அப்படிங்கிறது. தேவேந்திர ஃபட்னாவிஸனுடைய கவர்மெண்ட் 1, உத்தவ் தாக்கரேனுடைய கவர்மெண்ட் 2, யார் இப்ப இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே கவர்மெண்ட் 3. இந்த 3 கவர்மெண்ட்லயும் ஒரு ஆள் அமைச்சராக இருக்கிறாரா, நீங்க அவரை எப்படி எடுத்துப்பீங்க? அதாவது மூணு வெவ்வேறு கட்சி ஆக்சுவலா. தேவேந்திர ஃபட்னாவிஸ் பிஜேபி, உத்தவ் தாக்கரே அவர் வந்து சிவசேனா, ஏக்நாத் ஷிண்டேவும் சிவசேனா தான். ஆனால் உடச்சிட்டு வந்து அதில் ஒரு ஃபேக்ஷன், நம்ம இபிஎஸ் ஓபிஎஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்க. யார் இபிஎஸ் யார் ஓபிஎஸ்ங்கிறது இன்னும் முடிவாகலை. ஆச்சா, இப்போ இந்த மூணுத்துலேயும் எப்படி ஒரு ஆளால் இருக்க முடியும்னா அதுதான் அஜித் பவாரினுடைய சந்தர்ப்பவாதம். தேவேந்திர ஃபட்னாவிஸ் 4 நாள் கவர்மெண்ட், அதில் இலாக்கா இல்லாத அமைச்சராக, ஏன்னா இலாக்கா பிரிக்கல, அதுக்குள்ள கவர்மெண்ட் கவுந்துருச்சு. அதில் அஜித் பவார் போய் பதவி இருக்கிறார். ஆக்சுவலாக அவர் அவங்க பெரியப்பா சித்தப்பான்னு நினைக்கிறேன், அவருடைய சரத்பவாருடைய கட்சி தான் உடச்சி 15 எம்எல்ஏக்களை கடத்தி 15-20 பேருக்கு கூப்பிட்டு அங்கே போயிட்டாப்புல. போய் முதலமைச்சரோட சேர்த்து அவர் அமைச்சராக பதவி எடுத்துட்டாரு. ஆச்சா, அடுத்தது ஆட்சி கவிழ்ந்து இவங்க வெளியில போய் வேற 3 கட்சி சேர்ந்து கூட்டணி அமைக்குது. மறுபடியும் வந்து பெரியப்பா கூட சேர்ந்து அமைச்சராகி பினான்ஸ் அமைச்சராக வருகிறார். ஆச்சா, இதுக்கப்புறம் 1.5 வருஷம் கழிச்சு இந்த கவர்மெண்ட்டை கவுத்துட்டு சரத்பவார் கட்சியை உடைச்சு திரும்ப அஜித் பவாரை பிஜேபி கூப்பிட்டு போகுது. அதே போல ஏக்நாத் ஷிண்டேவை சிவசேனால இருந்து உடைச்சு கூப்பிட்டுட்டு போகுது. அங்க போய் இப்ப புதுசா 3 கட்சி சேர்ந்து கூட்டணி அமைக்கிறது. கூட்டணி அமைக்கும் போது அதுலயும் பினான்ஸ் நிதித்துறை அமைச்சராக அஜித் பவாரை போய் உட்காருகிறார் என்பதை தான் நம்ம கவனிக்கணும். நீங்க இப்படி ஒரு அரசியல்வாதியை இப்படி நீங்க நம்ம பீகார்ல ஆச்சும் கவர்மெண்ட் திரும்ப திரும்ப யார் கூட கூட்டணி மாத்தானா நிதிஷ்குமாரே முதலமைச்சராக இருந்தார். இங்க 3 முதலமைச்சர் வந்துட்டாங்க. ஆனா நம்மால ஒருத்தர் மினிஸ்ட்ரியில ஜம்முன்னு இருக்கிறாருன்னா எவ்வளவு பெரிய சந்தர்ப்பவாத அரசியல்வாதி என்பது அஜித் பவாருக்கு நமக்கு வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒரு உதாரணமா நம்ம அதை பார்க்கலாம். இப்ப நம்ம பேக் டு the ஸ்பேஸ்க்கு வந்தோம் அப்படின்னா இந்த அஜித் பவாரும் பாஜகவுக்குமான இது ஜெல்லாகலைங்கிறது தான் மகாராஷ்டிராவுடைய பொலிட்டிக்கல் சர்க்கிளாக இருக்கிறது. அவங்க குறிப்பிடுறாங்க பாஜகவோட குறிப்பாக இப்ப ரீசெண்டாக அது எங்க வெடிச்சு வெளியில வருது அப்படின்னா, தனக்கு அவர்கிட்ட அஜித் பவார்கிட்ட எத்தனை எம்பி இருக்காங்கன்னா ஒரு லோக்சபா எம்பி, ஒரு ராஜ்யசபா எம்பி. இந்த 2 பேரை வச்சுக்கிட்டு, அதாவது ராஜ்யசபாவை விட்டுருங்க, இவங்க 2 பேரை வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு கேபினட் அமைச்சர் கொடுன்னு கேட்குறாரு. ஒரே ஒரு எம்பி ஜெயிச்சு கொடுத்துருக்கேன், நான் 241 ஜெயிச்சு வச்சிருக்கேன். அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கூட்டணி கட்சிகளை 10 வச்சிருக்கிறவர், 12 வச்சிருக்கிறவர், 16 வச்சிருக்கிறவருக்கே கேபினட்டு ஒன்று ஒன்று தான் கொடுத்துருக்கோம். மற்றவங்கள இணையமைச்சராக தான் போட்டிருக்கோம். இவர் ஒரே ஒரு எம்எல்ஏ வச்சு ஒரே ஒரு எம்பியை ஜெயிச்சுட்டு ஒருத்தர் ராஜ்யசபாவில் வச்சுக்கிட்டு எனக்கு கொடுங்க அப்படின்னா எவ்வளவு இதாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் தான் பிரச்சனை வெடிக்குது. எனக்கு ஏன் கேபினட் மினிஸ்டர் கொடுக்கவில்லைன்னா ஒரே ஒரு எம்பி ஜெயிச்சுட்டு உங்களுக்கு எதுங்க கேபினட் அப்படின்னா, அடுத்தது ஒரே ஒருத்தர் ஒரு கட்சியில் ஒரே ஒரு எம்பி ஜெயிச்ச ஒருத்தருக்கு இவருக்கு கேபினட் கொடுத்துட்டாங்க. ஜித்தன் ராம் மஞ்சி அவர்களுக்கு கேபினட் கொடுத்தாச்சு. இப்போ இதை அவங்க சுட்டி காட்டுறாங்க. அவரும் கூட்டணி கட்சி தானே, அவர் ஒருத்தர் தானே ஜெயிச்சிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் சீஃப் மினிஸ்டர் எல்லாம் இருந்திருக்காரு ஜித்தன் ராம் மஞ்சி பீகார்ல. ஸோ அவரை காட்டி இவங்க கேட்குறாங்க. பிஜேபி என்ன பண்றதுன்னு தெரியாம, ஏப்பா இருங்க, காத்துருங்க, ஒரு எம்ஓஎஸ் வேணா கொடுக்குறோம் அப்படின்னு வந்து நாங்கள் அதை ஏற்றுக்க மாட்டோம். ஏன்னா இவங்களுடைய ராஜ்யசபால பிரஃபுல் பட்டேல் இருக்காரு. அவர் இதுக்கு முன்பாக மத்திய அமைச்சராக இருந்தவர். அமைச்சராக இருந்தவர் தவிர இப்போ டெப்டியாக கொடுக்கும்போது எனக்கு அது டீ ப்ரொமோஷன், அதனால எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். இருக்கிறத தான் கொடுக்க முடியும்னு பிஜேபி சொல்லுது. இப்போ இதுல எங்க அடுத்த கட்ட பிரச்சனை வருது அப்படின்னா, இன்னும் 4 மாதத்தில் அங்க சட்டமன்றத்துக்கான தேர்தல், எம்எல்ஏ சீஃப் மினிஸ்டருக்கான தேர்தல் வருது. இதுல அஜித் பவாரை வச்சுக்கணுமா? ஏன்னா அஜித் பவார் கிட்ட ஒரு 15-18 எம்எல்ஏக்கள் வரைக்கும் இருந்திருப்பாங்க. இந்த எலெக்ஷன்ல தோத்த உடனே, ஏன்னா கட்சி இப்ப ரெண்டா பிரிஞ்சு வச்சிருப்போம். நம்ம உதாரணத்துக்கு ஓபிஎஸ் இபிஎஸ்னு வச்சுப்போம். எடப்பாடி பழனிசாமி தான் அங்கே சரத்பவார், ஓ பன்னீர்செல்வம் அஜித் பவார். அஜித் பவார் அரசுல இருக்கிறாரு, அவர் வந்து துணை முதலமைச்சர் தான், அந்த துணை முதலமைச்சர் மாதிரி துணை முதலமைச்சர் தான். ஆனா இப்ப எலெக்ஷன்ல ஆட்சியிலே இல்லாத சரத்பவார் 8 ஜெயிச்சிட்டாரு, 8 எம்பி ஜெயிச்சிட்டாரு, உங்ககிட்ட 1 தான் இருக்கு அப்படின்னதும் இவர் கூட இருக்க எம்எல்ஏக்கெல்லாம் இப்போ அங்கே ஓடுறாங்க. ஏன்னா நாளைக்கு அவர் தான் ஜெயிச்சிட்டாரு, நாளைக்கு ஆட்சியை பிடிச்சி ஒரு வேளை அவர் வந்துட்டாருன்னா நம்ம அமைச்சராகணும்னு இவர் கூட அங்கே இருந்து ஏமாத்திட்டு ஓடி வந்த எம்எல்ஏக்கெல்லாம் இப்போ அங்கே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அஜித் பவாரோட கூட யாருமே இல்லாமல் அவரை கூட்டணியில் வச்சுக்கிட்டு அவருக்கு சீட்டு கொடுத்து அவரை நிற்க வச்சு மறுபடியும் தோக்கிறதுக்கான வழியாக அது போய்விடக்கூடாது என்பது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பாஜக RSS காரர்களினுடைய குரலாக இருக்கிறது. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். Ratan Sharda என்ன சொல்றாரு அப்படின்னா, பிஜேபி காரங்களால பல நேரத்தில் சொல்ல முடியாத விஷயங்களை அவர் போட்டு உடைக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது ஏன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஒரு பலவீனமாகத்தான் இன்னைக்கு அஜித் பவார் தேசியவாத காங்கிரஸ் இருந்திருக்கிறது. ஏன்னா அடிப்படையில் அவர் நம்ப தகுந்த ஆள் கிடையாது, யாரா இருந்தாலும் போய் அதில் போய் சேர்ந்துக்கிறார் அப்படின்னும் போது இது கவனிக்க வேண்டியது அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. இதை விட மிக முக்கியமானது, இதுல தொண்டர்கள் எந்த பக்கம் இருக்காங்க அப்படின்னா, அஜித் பவார் வந்து ஒரு மாஸ் லீடராக இருக்கிறாரா என்கிற கேள்வி இருக்கிறது. இப்ப சமீபத்துல நடந்த எலெக்ஷன்ல அவங்க 4 தொகுதிகளில் போட்டிடுறாங்க. இந்த 4 அப்படின்னாலும் கூட இந்த 4ல ஒரு தொகுதி அவங்களுக்கு பாரம்பரியமாகவே பவார் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தொகுதி. அதுல அஜித் பவாரினுடைய மனைவி போட்டியிட்டு தோற்கிறார்கள் என்னும் போது சொந்த வழக்கமாக அவர்கள் ஜெயித்து வரக்கூடிய பாரம்பரிய தொகுதியிலேயே செல்வாக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருகிறது என்பதை குறிப்பிடுறாங்க. இது எல்லாத்த விட மிக முக்கியமானது, இந்த அஜித் பவாரை நாங்க ஜெயிலுக்கு அனுப்புவோம்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் அதே மகாராஷ்டிராவில் போய் பேசியிருக்கிறார். என்னங்க சொல்றீங்க அப்படின்னா, அதுதான் பாஜகவினுடைய அரசியல் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எப்ப பேசினார், என்ன பேசினாரு பார்த்துருவோம். மகாராஷ்டிரால இந்த கவர்மெண்ட்ஸ் எல்லாம் முன்ன பின்ன போயிட்டு வந்துகிட்டு இருக்கும்போது பிரதமர் மோடி அங்க போயிட்டு பிரச்சாரம் பண்றாரு. பிரச்சாரம் பண்ணும்போது சொல்றாரு, இதுக்கு முன்னாடி ஒரு ஆட்சி நடந்தது, அந்த ஆட்சியில நீர்வளத்துறை அமைச்சராக ஒருத்தர் இருந்தார், நீர்ப்பாசனம், அதுக்கு அமைச்சராக இருந்தது யாருன்னா அஜித் பவார் தான். அவர் என்ன பண்ணிட்டாரு, 7000 கோடி ஊழல் பண்ணிட்டாரு, இரிகேஷன் ஸ்கேம். நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு அனுப்புவோம்னாரு. இதை விட முக்கியம், தேவேந்திர ஃபட்னாவிஸ் இன்னைக்கு துணை முதலமைச்சர் இருக்கார் இல்லையா, பாஜக தலைவர், எலெக்ஷன் முடிஞ்சு அவங்கள நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஜெயிலுக்கு அனுப்பி மாவாட்ட வைப்போம், பிசின் பிசின் அப்படின்னு அவர் மராத்தியில் ஏதோ சொன்னாரு. ஆனால் ஆக்ஷன் மாவாட்ட வைக்கிற லெவலுக்கு அவங்கள நாங்கள் கொண்டு போய் ஜெயிலில் அடைப்போம் அப்படின்லாம் பேசினாங்க. பேசிட்டு பிரதமர் போய் 7000 கோடி ஊழல்னு சொன்னார்ல, அவர் ஒரு 15-20 எம்எல்ஏக்களை அங்கேருந்து கூட்டிட்டு வந்து இங்கே சேர்ந்த உடனே அவரை சேர்த்து துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க. துணை முதலமைச்சர் ஆக்கிட்டு கூட கிடையாது. நீங்க ஒருத்தர் என்ன சொல்றீங்க, அவர்கிட்ட நீர்வளத்துறை அமைச்சராக இருந்தப்ப 7000 கோடி ஊழல் பண்ணிட்டாருன்னா, இப்ப வீட்டுக்கு கொஞ்சம் கை நீள்ற ஆள்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது இருந்தால் தூக்கிட்டு போகிற ஆள் ஒரு ஆள் வராருன்னா கவனமாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும். எல்லாரும் வந்து கண்கொத்தி பாம்பா அங்கேயே வாட்ச் பண்ணுங்க, ஏதாவது தூக்கிட்டு ஓடிட போகிறாங்க, தவிர்க்கவும் முடியாது. வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா ஒரு லுக் எல்லாரும் அந்த பக்கமே ஃபோக்கஸ் பண்ணுவோம் இல்லை. ஏற்கனவே நீர்வளத்துறையில ஊழல் பண்ணால உள்ள சேர்த்து நிதி அமைச்சராகவே ஆக்கிட்டா எல்லா துறைக்குமான ஃபண்ட். அவரு கம்மியான நிதி அலோகேஷன்ல 7000 கோடி ஊழல் பண்ணாருன்னா நிறைய கொடுத்து பார்த்தா அவர் கை சுத்தமா இருக்குமான்னு செக் பண்ண கொடுத்தாங்களான்னு தெரியல. அவர் கிட்டத்தட்ட கடந்த 3.5 ஆண்டுகளாக அந்த மாநிலத்தினுடைய நிதியமைச்சராகவும் துணை முதலமைச்சராகவும் இருக்கிறார் அஜித் பவார். இப்போ மோடி 7000 கோடி ஊழல் வந்தா நாங்கள் ஜெயிலுக்கு அனுப்புவோம்னு சொன்னதை நம்பி ஓட்டு கேட்ட வாக்காளன் கட்சியினுடைய அடிப்படை தொண்டன் இருக்கிறான்ல, அவன் திரும்ப போய் கிரவுண்டில் இப்போ அவருக்கே ஓட்டு கேட்கக்கூடிய இடம் வரும்போது இது மிக மிக பெரிய சிக்கலுக்குரியதாக மாறுகிறது என்பது ஒன்று. இதுல மிக முக்கியமானது அடுத்த கட்டத்துக்கு நம்ம பார்க்கணும் அப்படின்னா, சரத்பவார் எப்போ கூப்பிட்டாலும் அஜித் பவார் போய் சேர்ந்துருவார். நீங்க இப்ப கடந்த காலத்துல நம்ம திமுக அதிமுக எல்லாம் சொல்லுவாங்க, அதிமுகல அப்பா இருப்பார், அவருடைய பொண்ணு வந்து திமுகல ஒருத்தருக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க, அது அந்த பிள்ளை அவங்களா முடிவு எடுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பொண்ணுடைய கல்யாணத்துக்கு அப்பா போகாமல் இருந்ததெல்லாம் இங்க நடந்திருக்கிறது. ஏன்னா திமுகல சம்பந்தம் பண்ணிட்டாங்க என்பதற்காக பெத்த அப்பா பொண்ணோட கல்யாணத்துக்கு போகாத லெவலுக்கெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் பல ஈக்குவேஷன்ஸை பார்த்தா அவ்வளோ வெறியோட இருப்பாங்க. நீங்க சரத்பவாருடைய கட்சி 25 வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட இருந்த 30 எம்எல்ஏல 20 பேரை இவர் கடத்தினா கூட கூப்பிட்டுட்டு வந்துட்டாருன்னு வைங்க. கூப்பிட்டுட்டு வந்தா 2 பேரும் எவ்வளவு வெறியில இருக்கணும், என் கட்சியவே தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னுட்டு வழக்கெல்லாம் போட்டிருக்கிறாங்க, வழக்கு போட்டிருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு 6 மாசத்துல தீபாவளி வருது, போய் எங்க சித்தப்பா பெரியப்பாவை பார்த்து நான் ஆசீர்வாதம் வாங்க போறேன்னு குடும்பமா போய் அவங்க வீட்டுல உட்காந்து எல்லாம் ஒன்னா சாப்பிட்டுட்டு ஒண்ணு முன்னா பழகிட்டு தீபாவளி முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டாப்ல. கேஸ் நடக்குது, கட்சிக்கு நான் தான் ஓனர் அவர் கிளைம் பண்றாரு, இல்ல இல்ல அது என் கட்சின்னு இவர் கிளைம் பண்றாரு. கேஸ் நடக்குது, சின்னத்தை முடக்கிட்டாங்க, இதெல்லாம் போயிட்டு இருக்கு. அப்ப நீங்க எவ்வளவு பகையோட இருக்கணும் அல்லது எப்படி பார்க்கணும்? வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போட்டு வழி செலவுக்கு பணமெல்லாம் கொடுத்து சரத்பவார் அனுப்பி விட்டுட்டார். சரத்பவார் எப்ப நினைச்சாலும் இதுல இன்னொரு தியரி சொல்லுவாங்க, சரத்பவார் கட்சியை காப்பாத்துறதுக்காக அவர் தான் நீ போய் அந்த கூட்டணியில சேர்ந்துங்கன்னு அனுப்பியே விட்டாருன்னு ஒரு தியரி இருக்கு. அது உண்மை பொய் என்பதெல்லாம் தாண்டி அதை விட ஒரு ஆபத்து இருக்கு பாருங்க. கட்சியை விட்டு பிரிஞ்சு இவர் அங்கிருந்தவங்க எல்லாம் கூப்பிட்டுட்டு வந்துட்டு ஓட்டு போட்டு எலெக்ஷனுக்கு போகும்போது சரத்பவார் படத்தை போட்டு ஓட்டு கேட்கிறாரு. அவர் என் கட்சியை அவன் தூக்கிட்டு போயிட்டான்னு கேஸ் போட்டா எலெக்ஷன்ல அவர் போட்டோவையும் சேர்த்து போட்டு எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டா அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கேஸ் போய் நீங்க அவர் படத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு, தன் படத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒருத்தர் வந்து தடை வாங்கக்கூடிய லெவலுக்கு ஒரு ஈக்குவேஷனை நம்ம மகாராஷ்டிரால பார்க்குறோம். இப்போ இந்த இடத்துல ஒரு குரல், பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய குரல் அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடியது, Ajit Pawar led NCP 117 of Maharashtra's 48 seat while the MVA 130 seats. கடந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது இவங்க வெற்றி பெற்றது அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்றாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவங்களால ரிப்பீட் பண்ண முடியல, தனிப்பட்ட முறையில் இவர்களுக்கு எந்த விதமான ஸ்பேஸும் இல்லை அப்படிங்கிறத தான் இது குறிப்பிடுகிறது அப்படின்னு அவங்க பார்க்குறாங்க. அதை விட முக்கியமானது, இப்ப ராஜ்யசபா சீட் ஒன்று கொடுக்குறது, ஏன்னா இப்போ நம்ம ஆட்கள்லாம் எலெக்ஷன் என்பதை பேசிடுவாங்க, உங்களுக்கு இத்தனை ராஜ்யசபா சீட்டு இந்த டென்யூர்ல கொடுக்குறோன்னு நமக்கு ஞாபகம் இருக்கணும். அப்படின்னா அன்புமணி ராமதாஸை போன எலெக்ஷன்ல கூட்டணிக்கு பிறகு வச்சிருந்து அதிமுக தான் ராஜ்யசபா உறுப்பினராக அனுப்பி வச்சது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஜி.கே. வாசன் அப்படிதான் கொடுத்தாங்க, ஒரு ராஜ்யசபா அதிமுகவினுடைய அந்த இதில் தான் அனுப்பிவிட்டாங்க. இந்த மாதிரி இப்ப இதே அஜித் பவாருக்கு ஒரு ராஜ்யசபா சீட் வருது. 3 கட்சி கூட்டணியில் இருக்குல்ல, அவங்க வந்து நாமினேஷன் போட்டாங்க. நாமினேஷன் போட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் கூட்டணி கட்சி தலைவர்கள் அவரை சந்திக்கவோ வாழ்த்தவோ கூட வரவோ இல்லை அப்படிங்கிறத அங்கே மற்றும் ஒரு புகைச்சலை கிளப்பி இருக்கிறது. ஏன்னா எலெக்ஷனுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னா ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் தேர்ந்தெடுக்கிறதுக்கான மொத்த கவுண்ட் இவர்கிட்டயே கிடையாது. கட்சியை பாதியாக உடஞ்சிருக்கு. பிஜேபியும் அதே போல் ஏக்நாத் ஷிண்டேவோட சிவசேனா எம்எல்ஏக்களும் ஓட்டு போட்டாதான் இவருடைய கேண்டிடேட் ராஜ்யசபாவுக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ் இருக்கு. அது போடுவாங்களா, நடக்க போகிறதா? கடந்த காலத்தில் ஆட்சி மாற்றத்திற்கு முன்பாக இப்படி ராஜ்யசபாவில் நடந்த ஒரு தேர்தலில் தான் மாத்தி ஓட்டு போட்டாங்க. அப்படி மாத்தி ஓட்டு போட்டு ஆளுங்கட்சியாக இருந்த உத்தவ் தாக்கரேவை மீறி பிஜேபி காரர் ஜெயிச்சார் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்படி ஒரு விஷயத்தை இது தொடங்குவதற்கான புள்ளியாக இருக்கிறதா? என்சிபியை தொடர்ந்து குறிவைத்து RSS இன்னைக்கு பேசிக் கொண்டிருப்பது அப்படிங்கிறது 80 out of 90 Maharashtra 288 assembly seats for state polls வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியெல்லாம் கேட்டால் அவ்வளோ சீட்டு கொடுக்க முடியாது. மொத்தம் 288 சீட்டில் இவங்களே 80 சீட் வரைக்கும் வாங்கிட்டா அப்புறம் ஷிண்டே ஒரு 80 வாங்கிறார், 160. இவங்களுக்கு 160 கொடுத்து மீதி 120 பிஜேபி நிற்கணுமா? இது ஏற்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான குரல்கள் இப்போதே ஒலிக்க தொடங்கி இருக்கிறது. யார் வீக்கு யார் ஸ்ட்ராங் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஷிண்டேவினுடைய அந்த 1ம் அதே போல் வந்து பார்த்தீங்க ஷிண்டேவினுடைய 7ம் அஜித் பவாருடைய 1மாக இருக்கக்கூடிய அந்த 8 அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ரோலை பிளே பண்ணிக்கிட்டு இருக்கிறது. அதற்கான அபாயம் என்பது நெருங்கி கொண்டிருக்கிறதா அப்படிங்கிறது நமக்கு அடுத்தடுத்த வாரங்களில் நிச்சயமாக தெரியும். இன்னமும் இவர் தரப்பிலிருந்து ஒருவர் கூட மத்திய இணையமைச்சராக பதவியேற்கவில்லை, எங்களுக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சில நாட்கள் காத்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் காத்திருக்கும் நேரத்தில் எங்க டீ பார்ட்டி நடக்க போது, என்ன மாறப்போகுது, அதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா, மோடி அரசினுடைய நீட்சி அப்படிங்கிறது கண்டினியூட்டி இருக்க போகிறதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலையில பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.